ரெண்டு பேர் வந்தேன்.
ஆ.
Akkaraipattu ஆக்களை விட்டு போட்டு, akkaraipattu அட்டாளைச்சேனை ஆக்களை விட்டு போட்டு, sammanthurai ஆக்களை விட்டு இங்கே இங்கே இறக்கிட்டு போய் பஸ்ஸில் போய் ஆமிக்காரன் அந்த போலீஸ்காரங்க பஸ் போயிடலான்றது மிஷினில் அஞ்சு அஞ்சு பேரை ஏற்றி போட்டு கடைசியாக வந்த மிஷினில் எங்களை பத்து பேர் ஏற்றி விட்டு.
ம். ஆ. சரி.
ஓகே, இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நிறைய இடங்களில் மழை வீழ்ச்சி பதிவாகி கொண்டு இருக்குது. கடந்த மூன்று நாட்களாக வந்து இலங்கையில் எல்லா பகுதியிலுமே மழை வீழ்ச்சி அதிகமாகவே ப பதிஞ்சு பட்டுச்சு. அதாவது நூற்றி ஐம்பதுலேருந்து இருநூறு மில்லி லிட்டர் அளவிலான மழை வீழ்ச்சி நாடு பூராமே பரவி இருந்துச்சு. இலங்கையில் மிக முக்கியமாக இந்த அனர்த்தத்தின் காரணமாக அம்பாறை மாவட்டம் தான் ரொம்பவே பாதிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். அது தவிர்த்து அம்பாறையில் karaitivuல இடம்பெற்ற அந்த விபத்து யாராலையும் மறக்க முடியாது. நேற்று இல்லை, அதுக்கு முந்தின நாள் டிராக்டரில் போன பதினோரு மாணவர்கள் வந்து நீரில் அடித்து செல்லப்பட்டு அதில் ஆறு பேரை காப்பாற்றிருந்தாங்க. மீதி அஞ்சு பேரை வந்து காணாமல் போயிருந்தாங்க. அந்த காப்பாற்றப்பட்ட ஒரு மாணவன் அது என்ன நடந்துச்சு, என்ன காரணம், யார் வந்தாங்க, என்ன நடந்து, எப்படி நடந்ததுன்னு சொல்லி ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அதை பார்த்துட்டு வருவோம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
அஸ்ஸலாமு அலைக்கும். இவர் தான் நம்மளை ஆகுனா பிரிக்காரு. அவர் விளக்கத்தை சொல்லுவார் என்னென்று நம்மளோட உறவுகள் கேளுங்க. அப்போ நீங்கள் எத்தனை பேர் மദ്രസാயில இருந்து வந்து?
முப்பத்தி ரெண்டு பேர் வந்தேன்.
ஆ.
akkaraipattu ஆக்களை விட்டு போட்டு, akkaraipattu அட்டாளைச்சேனை ஆக்களை விட்டு போட்டு, sammanthurai ஆக்களை விட்டு இங்கே இங்கே இறக்கிட்டு போய் பஸ்ஸில் போய் ஆமிக்காரன் அந்த போலீஸ்காரங்க பஸ் போயிடலான்றது மிஷினில் அஞ்சு அஞ்சு பேரை ஏற்றி போட்டு கடைசியாக வந்த மிஷினில் எங்களை பத்து பேர் ஏற்றி விட்டு.
ம். ஆ. சரி.
மரம் ஏற்றிட்டு போட்டு போகிட்டா டயர் கொஞ்சம் ஒரு டயர் இறங்க இஞ்சில் மக்காட்டில் இருந்தாங்க இஞ்சில் வந்துடையும் அப்படியே மிஷின் அப்படியே பிறண்டு தண்ணியில் எல்லாரும் போயிட்டாங்க.
மிஷினில் நீங்கள் பத்து பேரும் மோட்டார் சைக்கிளும் ஆக்களுமா வந்த?
ஓ, மோட்டார் சைக்கிள் கொஞ்சம் கிளியையும் மோட்டார் சைக்கிள் எல்லாமே எங்களை ஹாலில் வந்து அடிக்கிட்டு.
எத்தனை மோட்டார் சைக்கிள் உங்களை பத்து பேரு கூட வந்த?
ரெண்டு ரெண்டு மோட்டார் சைக்கிளும் நாலு பேர் ஆக்களுமே இந்த மோட்டார் சைக்கிளில்.
ஆ. சரி.
மரம் வந்து அப்படியே தண்ணி கூட உடம்பு இழுக்க தொடங்கிட்டு இழுக்க நான் இது டக்குன்னு பேக்கை பிச்சு போட்டு டக்குன்னு வந்துட்டேன் கரையிட்டு மரம்.
ஆ. ஆ. நீங்கள் நீந்திட்டு வந்த அங்கேருந்து?
ஓ, நீஞ்சி பார்த்தேன் மேலால நீச்சல் மேலால அடிச்சா இது தண்ணி இழுத்து ஓவர் ஸ்பீடாக இழுக்குது.
ஆ. ஆ.
புளியோடி மரம் வந்து சேர்ந்து
மற்ற ஆக்கள்லாம்?
மற்ற ஆக்கள் நம்ம அப்படியே தண்ணி இழுத்துட்டு போயிட்டு ஆக்களை கூடுதல் ஆக்கள்
சரி. இப்போ நீங்கள் எத்தனை பேர் காப்பாற்றப்பட்டு?
காப்பாற்றினேன். நான் மட்டும்தான் அந்த இதில் வந்த மக்கியாக்கள் அந்த இதில் பிடிச்சிட்டு இருந்தார் ரெண்டு பேர்.
ம்.
ஒரு ஆளை ராவு இந்த இதில் காப்பாற்றினேன் போட்டில் போய்.
ஆ.
அது சரி. அப்போ ஒரு காயம் என்ன இருக்கா உங்களுக்கு?
இல்லை, என்னை காயம் இல்லை.
ஒரு ஆபத்தும் இல்லை அல்லாண்டு. ம் சரி. அவர் அஹ்னாப் நம்மளோட சேஃபாக தான் இருக்கார். அவருக்கு ஒரு அல்லாண்டு ஒரு ஆபத்தும் இல்லை.
அந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. அந்த காணொலியில் அந்த தம்பி சொல்லிக்கிற விடயத்தை பார்த்துருப்பீங்க. அவரே நீச்சல் நீந்தி போயிட்டு ஒரு மின் கம்பத்தை தாவி பிடிச்சி தான் உயிரை காப்பாற்றிக்கிறாரு. அதுபோல் அது நடந்து நேற்றில் முந்த நாள் முந்த நாள் நடந்து முந்த நாளும் மீட்கும் மீட்கும் பணியில் வந்து நிறைய பேர் வந்து ஈடுபட்டிருந்தாங்க. இருந்தாலும் சீரற்ற கால காலநிலை காரணமாகவும் தண்ணீர் மட்டம் உயர்ந்து காணப்பட்டதாலும் மீட்கும் பணிகள் வந்து காலை மூன்று மணி நான்கு மணி ஆகட்டும் மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இருந்தும் அதை கைவிட்டாங்க. கைவிட்டு நேற்று வந்து திரும்பி காலையில் ஐந்து மணிக்கு ஆரம்பிச்சுக்கிறாங்க. ஆரம்பித்ததுலேருந்து அதிகாலையில் வந்து ஒரு மாணவர் வந்து சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் முறையில் அதாவது நேற்று நைட் வரங்காட்டியும் நான்கு மாணவர்களோட சடலங்களை வந்து ஜனாசாவை வந்து மீட்டெடுத்திருக்கிறாங்க. இன்னும் இரண்டு பேரை வந்து காணாமல் போயிருக்காங்க. திருப்பியும் நேற்று வந்து காலநிலை சீர்கேடு அதே போல் காற்றின் வேகம் காரணமாக வந்து மீட்கும் பணிகளை வந்து இடைநிறுத்தம் செஞ்சுக்கிறாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்குள்ள திருப்பி அந்த ரெண்டு பேரையும் தேடி அவங்க வந்து பணிகளை வந்து ஆரம்பிப்பாங்கன்னு நான் நினைச்சிக்கிறேன் நினைச்சிக்கிறேன் கட்டாயம் ஆரம்பிச்சிருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பாறை மாவட்டத்தில் அந்த இடம் மட்டுமில்லை, ஒலுவில் பாதை Kalmunai போகிற பாதைகள் வந்து உடைந்து காணப்பட்டு இருந்துச்சு. நீர் மட்டம் உயர்ந்து காணப்பட்டு இருந்துச்சு. நிறைய மக்களோட வயல் நிலங்கள் வந்து நீரினால் மூழ்கப்பட்டு இருந்துச்சு. நிறைய அணைக்கட்டுகள் வந்து துறந்து வான்வீச்சுகள் வந்து வெளியேறப்பட்டிருந்துச்சு. நிறைய இடங்களில் வந்து வெள்ளோட்டமாக தான் காணப்பட்டுச்சு. அந்த காணொலிகளையும் பார்த்துட்டு வாங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி.
இந்த karaitivuவில் இடம்பெற்ற இந்த சம்பவம் வந்து யாராலுமே மறக்க முடியாது. அது இடம்பெற்றதிலிருந்து நிறைய பேர் வந்து பிரார்த்தனை செய்தது தான் அந்த நீரினால் அடித்து செல்லப்பட்ட அந்த ஐந்து மாணவர்கள் எந்த ஒரு வாயிலும் சரி உயிர் பிழைத்திருக்கணும்னு சொல்லி. ஆனால் துரதிருஷ்டவசமாக ஐந்து பேரும் வந்து உயிரிழந்து இருக்காங்க. அதில் நான்கு பேருடைய சடலங்களை வந்து கை கை அதாவது கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த மொத்த ரெண்டு பேர்ட்ட சடலம், ஆறு பேர்ட்ட சடலம், இந்த ரெண்டு பேர்ட்ட சடலம் இருக்குது. அது ரெண்டையும் கண்டுபிடிக்கணும். அதை வந்து இன்றைக்கி காலையில் ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயம் இந்த ஜனாசாவுக்காக நீங்களும் துவா கேட்டுக்கொள்ளுங்க ஒவ்வொருத்தரும். அதே போல் இந்த மழை வந்து இப்போ மட்டக்களப்புலேருந்து அப்படியே ட்ரிங்கோ சைடுக்கு போயிட்டு இருக்குது. இதனால் இது இதுக்கு பிறகு வந்து அந்த கிழக்கு மாகாணத்தில் ட்ரிங்கோ, அதே போல் முல்லைத்தீவு, வட வட மாகாணங்கள், யாழ்ப்பாண சைடுகளுக்கு வந்து இன்னிலிருந்து, அதாவது இன்றைக்கி நேற்று நைட்டில் இருந்து வந்து மழை வீச்சுகள் அதிகமாக பதி பதிவாகிறதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதாவது இருநூறு மில்லி மேலே மழை வீச்சுகள் பதிவாகும்னு சொல்லப்பட்டிருக்குது. அதனால் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க நீங்களும் இதுக்கு பிறகு பார்த்து பத்திரமா உங்களோட உடைமைகளும் உங்களோட உயிர்களையும் ஒரு உறவினர்கள் செல்ல பிராணி போன்றவற்றுக்கு உயிர்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னு தான் சொல்லலாம். அப்படின்னா இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். அதிலிருந்து விடைபெற்றுக் கொள்வேன் நான் உங்கள் சஜ்ஜலி. பாய் மக்களே, பாய்.